Hi YT property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற property 100% ரெசிடென்சியல் ஜோனில் ஆன் மெயின் ரோட்ல இருந்து ஒரு 100 and 150 meters டிஸ்டன்ஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கிற CMDA அப்ரூவ்டில் 30 ஃபீட் ரோட்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரீசேல் Empty land காலி மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. தொடர்ந்து நம்ம சேனலில் ஏகப்பட்ட properties, residential zone, commercial property, individual villas, gated community, resale property, புதுசாக ஒரு லேஅவுட்டை ஃபார்ம் பண்ணி அதிலிருந்து ப்ராப்பர்ட்டிஸை ப்ரொமோட் பண்ணுறது அப்படிங்கிற ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஒரு 4 இண்டிவிஜுவல் வில்லா வந்திருக்கு. அதை பற்றின தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வரும். ஸோ வீடாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் டைப்பில் வீடாக நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் வில்லா, ஒரு ட்ரிபிள் BHK duplex டைப்பில் அமைஞ்சிருக்கிற வில்லாஸ் பற்றின ப்ராப்பர்ட்டிஸ் தான் இதுக்கப்புறம் வரப்போகுது. ஸோ இப்போது இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, sithalapakkam நாகலட்சுமி நகர். sithalapakkam நாகலட்சுமி நகர் அப்படிங்கிறது அரசாங்கனிலிருந்தும் ஒரு ரோடு ஃபார்ம் ஆகும், sithalapakkam யமகா ஷோரூம்ல இருந்தும் ஒரு ரோடு ஃபார்ம் ஆகும். ரெண்டு ரோடுக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்கிற ஒரு லேஅவுட் தான் sithalapakkam நாகலட்சுமி நகர். இதோடைய கைடன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 2900லேருந்து 3300 ரூபா வரைக்குமான கைடன் வேல்யூ கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து கைட்லைன் வேல்யூ மட்டும்தான், இதனுடைய மார்க்கெட்டு வேல்யூ வந்து இந்த ரேட் கிடையாது. அதை நான் தெளிவாக இப்பயே சொல்லிடுறேன். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு அரை கிரவுண்டு 1200 ஸ்கொயர் ஃபீட், ப்ராப்பர்ட்டியோடைய டைமென்ஷன் வந்து 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ சூட்டபுளாக அமையும். ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்டேஜ் 30, உங்களுடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸுமே 30 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. CMDA அப்ரூவ்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 6000 சொல்கிறாங்க. நெகோசியேஷன் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம், கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி ஓனர் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பில்டர்கிட்ட தான் இருக்குது. நான் டைரக்ட் மீட்டிங் வந்து கொடுக்குறேன். நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டியை வர வைக்கிறதுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தர முடியுமோ அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து YT properties மூலியமாக பண்ணிக்கலாம். நீங்கள் லோன் போகிறதா இருந்தாலும் தாராளமாக லோன் போகலாம். ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இந்த லேஅவுட் ஏற்கனவே ஃபார்ம் பண்ணி அதில் ஒருத்தவங்க வாங்கி அதிலிருந்து நெக்ஸ்ட்டு சேல் டீடாக நீங்கள் எடுக்கிறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து சேலையூரில் அமைஞ்சிருக்கு.
ஒரு கிளியர் டைட்டில் தரமான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. டேரெக்டாக சைட் ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணனாலும் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சைட் விசிட் பண்ணுறதுக்கும் கூட வருவாங்க. நிறைய பேர் டேரக்ட் லொக்கேஷன் கேட்குறீங்க. டேரக்ட் லொக்கேஷன் சென்ட் பண்ணுறது யாருமே சென்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நாங்களும் சென்ட் பண்ண மாட்டோம். டேரக்ட் லொக்கேஷன் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனைனா, இவங்க லொக்கேஷன்லேயே அதில் உள்ள ஃபோட்டோஸ் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே 1 இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணப்பட்ட ஃபோட்டோஸாக இருக்குது. ஸோ இன்றைக்கி அதனுடைய லொக்காலிட்டி சேஞ்ச் ஆகிருக்கு. அதை நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக சைட் விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வேணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபர்தராக மூவ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.